தமிழக அரசியல் களத்தில் முதல் மாநாடு முடித்திருக்கும் தவெக விஜய் அவர்கள் இப்பொழுது ரெண்டாவது மாநாடு முடிவு செய்திருக்கிறார். மதுரையில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி நடைபெறும் என்று அக்கட்சி தலைவர் விஜய் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் எக்ஸ் தளத்தில் பதிவில் கூறியுள்ளதாவது: என் நெஞ்சில் குடியிருக்கும் தமிழக மக்களுக்கும் கழக தோழர்களுக்கும் வணக்கம். தமிழக அரசியல் களத்தின் முதன்மை சக்தியான தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு வருகிற ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று மதுரையில் நடைபெற உள்ளது என்பதை அறிவிப்பதில் மகிழ்கிறேன். வாகை சூடும் வரலாறு திரும்பட்டும், வெற்றி நிச்சயம், நன்றி என பதிவிட்டுள்ளார். மாநாட்டிற்கு 70 முதல் 100 ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டு கடந்த 2 நாட்களாக சுத்தம் செய்யப்பட்டு வருகிறது. பூமி பூஜை முடிந்து அடுத்தடுத்து பணிகள் விரைவாக நடைபெற இருக்கிறது. இது தொடர்பாக விஜய் அவர்கள் அறிக்கையை எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ளார். ஏற்கனவே நடிகர் விஜய் அவர்கள் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள வி சாலை கிராமத்தில் தனது கட்சியின் முதல் மாநாட்டை நடத்தினார். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடக்க இருப்பதாக விஜய் அவர்கள் அறிவித்துள்ளார்கள்.